இவனை நிறைய பேர் குழப்பி விட்டாங்க. ஏய், அவர் தேவன் இல்ல. இவன் சொல்றான், இல்ல, இப்படி ஒரு சம்பவத்தை செய்யணும்னா தேவன் தான் செய்யணும். எப்படி நீ சொல்ற? எனக்கு தெரியும்பா, நான் கண்ணு தெரியாம தான் இருந்தேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, நிறைய பேர் பேசிக்கிட்டாங்க. ஒருத்தன் சொன்னா இவன் அம்மா அப்பா செஞ்ச பாவமா, இன்னொருத்தன் சொன்னா இல்ல இவன் செஞ்ச பாவமா. அவரு சொன்னாரு, யாரு செஞ்ச பாவமா இல்ல, இன்னைக்கு நான் அவனை சந்திச்சிட்டேன்ல, தேவ மகிமை வெளிப்படும்படியே இவன் பிறந்திருக்கிறான் என்று சொல்லி, ஓ உமிழ்ந்து சேருண்டாக்கி என் கண்களை பூசி சீலோவாம் குளத்தில கழுவு என்று சொன்னார். நான் கழுவினேன், பார்வை அடைந்தேன், மெய்யாகவே இவன் தேவனுடைய குமாரன். எவ்வளவு அற்புதமான சாட்சி. ஒரு பரிசேயனுக்கு முன்பதாக, பிரதான ஆசாரியனுக்கு முன்பதாக இவ்வளவு துணிகரமாக ஒருத்தன் பேசினா அவனை விடுவான்களா? அவனை சபைக்கு புறம்பே தள்ளினார்கள், அவனை ஊருக்கு புறம்பே தள்ளினார்கள். அவனுக்கு எந்த விதமான காரியங்களும் எந்த விதமான சலுகைகளும் இல்லாதபடி அவனை புறம்பே தள்ளினார்கள். இரண்டாவது முறை இவன் புறம்பே தள்ளப்பட்டதை ஆண்டவர் அறிந்து மறுபடியும் அவனை சந்திக்கிறார். அப்படி என்றால் ஒரு மனிதனுக்கு அடிக்கடி தேவ சந்திப்பு நடக்கும். இந்த ஆராதனை நேரத்திலும் சிலருக்கு தேவ சந்திப்பு நடக்க போகுது. நான் ஒரு நாள் ஆண்டவர் சந்திச்சேன். அதுக்கு பிறகு நான் சராசரியா கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே இருக்கேன். அப்படி வாழ்ந்துகிட்டே இருக்கிற என்ன, என் வாழ்க்கையில ஒரு புறக்கணிப்பு வருது, ஒரு வேதனை வருது, ஒரு துக்கம் வருது. என்னை எல்லாரும் அவாய்ட் பண்றாங்க, என்னை எல்லாரும் நிந்திக்கிறாங்க, என்னை அவமானப்படுத்துறாங்க, என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. என் மனசு உடையுது, என் மனசு நொறுங்குது. என் மனசு நொறுங்கின உடனே, ஐயோ அன்னைக்கு ஒரு நாள் சந்திச்சு என் கண்ணை திறந்து விட்டாரே, இந்த வேதனையான நேரத்தில் அவர் சந்திக்க முடியுமா? ஆட்டோமேட்டிக்கலா இறுதி என்ன செய்யுது? எதிர்பார்க்குது, ஏங்குது, தவிக்குது. அந்த ஏக்கம் வந்துட்டுனாலே அவர் மறுபடியும் வந்து சந்திப்பார். இடியே விழுந்தாலும் அசையவே மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் சந்திப்பு ரொம்ப நாள் ஆகும். ஆமே, சிலர் அப்படி இல்ல, கொஞ்சம் அப்படின்னா போதும், உடனே ஆண்டவரேம்பாங்க. அவங்களுக்கு சந்திப்பு சீக்கிரமா இருக்கும்.